நம்ம ஆட்டுக்குட்டியெல்லாம் ஓட்ட விடலாம். ஒருத்தவங்க கத்துறத பாருங்கள், மயில் ஏறி மேலேயே நின்று கத்துறார். மயில் ராத்திரிலேருந்து ஓயில. ஏம்மா நீ ஏன் அப்படி கத்துற? ஆ அடாடா அடாடாடா படுத்துறீங்கடா. ஏண்டி ஏண்டி? அலாட்டை பாருங்க. அலாட்டுமா அலாட்டே. பாபா ஏண்டி? இதோ தரண்டி தரண்டி, இதோ தூக்கி விட்றேன்டி. இது நடக்கிறதுக்கு வழியை விடாதுடா. வழியில் வழியில் வந்து மறைச்சி நீ இரு போடுமா இல்லையா? அங்கே பாருங்க, இப்படியே நின்றுச்சுன்னா எப்படி போகிறது? அந்த பக்கம் போனாக்கா அப்படி போகும் பாருங்க. இங்கே பாருங்க, இப்படி தான் பண்ணுது. போகணுமா இல்லையாம்மா? அந்தாண்ட அவர் வழியை விடு. ஏம்மா? ஐயோ, 3 பேரும் ஏஞ்சி நிற்கிறாங்களா? 3 பேரும் ஏஞ்சி நிற்கிறாங்களே. நான் தங்க பிள்ளைங்களா? ஆ ஆ ஆ அவங்க அம்மாவை கூப்பிட்றாங்க. ஆ வாங்கடி வாங்கடி வாங்கடி. ஏண்டி? இவங்க பேர் வந்து லக்ஷ்மி, லக்ஷ்மி தங்கம். இவங்க லக்ஷ்மி தங்கம். என் மயிலு பிள்ளை பேர் லக்ஷ்மி தங்கம், பொம்பளை பிள்ளை பேர். வாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து லக்ஷ்மின்னு பேர் வைங்கக்கா அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்காக இந்த பேரை வந்து இந்த ஆட்டுக்குட்டிக்கு வச்சாச்சு. பேர் சூப்பராக இருக்குது. இங்கே வாடி, உள்ளார வாடி, இங்கே வாங்க வாங்க. ஆ இந்தாங்க, போய் பால் குடிங்க. லக்ஷ்மிமா லக்ஷ்மிமா போய் பாலை குடிங்க. அம்மா அங்கே இருக்கா? ம் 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 சரி, உன் பிள்ளைய தூக்கி விட்றேன். ரெடி, தூக்கி விட்றேன். ஏம்மா ஏம்மா ஏம்மா? இங்கே வாங்க இங்கே வாங்க. இவனுக்கு பேர் வைக்கணும். இந்த ஆம்பளை பிள்ளைக்கு பேர் வைக்கணும். என்ன பேர் வைக்கலான்னு சொல்லுங்கள். இவனுக்கு பேர் வச்சு விட்ருவோம். இந்த ஆம்பளை பிள்ளைக்கு பேர் வைக்கணும். ஐயோ பட்டு பட்டு தங்கம் தங்கம். ஆ சரிடி, ஒன்றுடி ஒன்றுடி. இவனுக்கு என்ன பேர் வைக்கிறது? ஆ வாங்க.
ம் ம் இவனுக்கு பேர் வைக்கணும். என்ன பேர் வைக்கிறது? போங்கடி போங்கடி. ம் குடிங்க. தானாகவே குடிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க பாருங்க. நம்ம இன்னொருத்தவங்களை தூக்கி விடலாம் இவங்க பிள்ளைய. ம் வாங்க வாங்க வாங்க. அவங்க பேர் என்ன? அவங்க பேர் என்ன? இங்கோடி இங்கோடி இங்கே வரியா? இங்கோம்மா, இங்கே வாங்க இங்கே வாங்க. அவங்க பேர் என்ன? குல்ஃபிமா. குல்ஃபிமான்னு பேர் வைக்க சொன்னாங்க. முடியுங்க முடியுங்கடி. குல்ஃபிமா பேர் சூப்பராக இருக்கு இந்த பேரும். இங்கோடி குல்ஃபி, குல்ஃபிமா வாங்க, இங்கே வாங்க. பாட்டித்தாங்க. ஒடியங்க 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 ஒடியங்க. குல்ஃபிமா வாங்க. ம் வாங்க வாங்க. அப்பா உங்கள் பேர் அது? உங்கள் பேர் அடி தங்கம். வாங்க. இவங்க பேர் குல்ஃபிமா. உன் பிள்ளைக்கு பேர் வச்சாச்சுடி தங்கம். போங்க அங்கே போ. குல்ஃபிமா வாங்க. ம் இந்த பேரும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான் சொன்னாங்க, குல்ஃபிமான் பேர் வைங்கக்கா அப்படின்னு. இந்த குட்டிக்கு வந்து குல்ஃபிமான் பேர் வச்சாச்சு. அவனுக்கு தான் பேர் வைக்கணும், ஆம்பளை பிள்ளைக்கு. ரெண்டு பேருமே சூப்பராக இருக்குது. இந்த குட்டிக்கு வந்து குல்ஃபிமான்னு பேர் வைக்க சொன்னாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மின்னு பேர் வைக்க சொன்னாங்க. நம்ம குல்ஃபிமான் பேர் வைக்க சொன்னவங்கள்ட்ட வந்து வைக்கிறோன்னு சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் தான் அவங்க லட்சுமின்னு பேர் வைக்க சொன்னாங்க. நம்ம இன்னொரு குட்டிக்கு வைக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதேமாரியே மயில் வந்து மறுநாளே குட்டி போட்டுடுச்சு. அதனால் அந்த பேரை வந்து மயிலோட பிள்ளைக்கு லட்சுமின்னு பேர் வச்சாச்சு. எங்களுக்கு குல்ஃபிமான் பேர் வச்சாச்சு. பேர் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அந்த ஆம்பளை பிள்ளைக்கு வந்து பேர் வைக்கணும், அவனுக்கு ஒரு பேர் சொல்லுங்கள், அதையும் வச்சு விட்ருவோம். ம் இவங்க வந்து பாலை வந்து ஃபுல்லாக குடிச்சிட்டாங்க. இன்னும் அவன் தான் குடிக்கல. என்னம்மா நீ தான் அப்புறம் எங்கடா வர? ம் போன இடம்லாம் பார்த்தீங்கன்னா 3 குட்டி போட்டுருந்துச்சுல்ல, அப்போல்லாம் வந்து இன்னும் கால் நீட் நீட்டாக, இப்போ வந்து கொஞ்சம் கட்டையாக போட்டிருக்கானா. போன இடம்லாம் எல்லாம் ஹைட்டாக கால் நீட் நீட். ஐயோ புள்ளையை தள்ளி விட்டுட்டு போகிறான்டா. இங்கே பாரு புள்ள, புள்ளையை தாண்டிட்டு அப்படி என்ன போகிற முட்டுறதுக்கு? புள்ள இருக்கிறது கண்ணு தெரியுதா இல்லையா? பாசத்தில் இவனை போட்டு முடிச்சிடுவா போல இருக்கே.
ஐயோ இந்த அங்கமே, இங்கே வாங்க, பாலை குடிங்க குடிங்க. ம் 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 ம். வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. என் பின்னாடியே வரத்த பாருங்க. வாடா வாடா, போதும் வாடா. நம்ம பால் வைக்கிறது கிடையாது, சுத்தமாக சப்பிட வேண்டியது. குல்ஃபிமாவை தூக்கி உள்ளார போட்டுருவோம். இவன் வந்து மண்ணு தின்னுடுவா. அவங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு பாலை குடிச்சிட்டு இருக்கட்டும். அதுக்கப்புறம் தூக்கி உள்ளார போட்டுப்போம். ஏ எலிக்குட்டிமா, ஆனால் தங்கம் என்ன பார்க்குது? யாருடா தூக்கிட்டு இருக்காவ அப்படின்னு பார்க்குதா? உன் ஃப்ரெண்டு தாண்டி தங்கம். ம், நல்லா இருப்பாங்க. உன்னோட ஃப்ரெண்டு தான், எலிக்குட்டியோட ஃப்ரெண்டு. ம், உன்னை தங்கண்டி இது. உனக்கு என்னடா வேணும்? அப்பப்போ வந்து என்னமோ ஆக்ஷன் பண்ணுறான். ஆ ஏண்டி தங்கம்? ம், சரி. எங்கடா இதுலேருந்து உப்பு கட்டியும் காணோம், கயிறையும் காணோம். மயிலே, ஒழுங்கா பிள்ளைக்கு பாலை கொடு, அப்புறம் எல்லாரையும் முட்டலாம். இங்கே பாருங்க, கீழே இறங்கணுன்னா போய் எப்படி வெட்டுது பாருங்க. பதறி அடிச்சுட்டு ஓடுது எல்லாம். அவனால இறங்கிறதுக்கு பயந்துக்கிட்டே நிற்கிறானுங்க. ஏண்டியே இப்பயே என்னை பார்த்து கத்துது. போய் பாலை ஊட்டுங்க போங்க. ஆ, நம்ம ஆடுங்களும் மேய்ச்சலுக்கு கிளம்புறானுங்க. நம்ம கம்புலாம் அறுத்து முடிச்சாச்சு. இன்னும் வந்து பாதி வந்து மிஷினில் போட்டு அடிக்க வேண்டியது இருக்குது. அறுத்து மட்டும் வச்சுருக்குறோம். வெயில் இல்லாததுனால வந்து ஒழுங்காக மிஷின் வந்து அடிக்க மாட்டேங்குது, அந்த சக்கையோடையே வருது. அதனால் பாதி வந்து அப்படியே நிறுத்தி வச்சுருக்கோம். பாதி மட்டும் அடித்து கொண்டாந்து கொட்டாயில் கொட்டி கிண்டி விட்ருக்கோம். இவங்களுக்கு தீவனத்துக்காக தான்.
அடுத்தது யார் குட்டி போடுவாங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்ப்பா. வீடியோக்கு ஒரு லைக்கை போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.